எம்ஜிஆர் சக்கரவாணி ஒன்றா இருந்தால் தாய் வீட்டில் போய் போய் சண்டை போட்டிருக்காரு எடுத்து சேர் எடுத்துட்டு அடிக்கிற அளவுக்கு போயிட்டார் புதல் ராத்திரியில் புதுமண பெண் ஓ ஒன்று அழு அழுதுருக்காங்க என்னென்னு கேட்டால் அவர் இந்தமாதிரி ஏற்கனவே ஒருத்தன லவ் பண்ணியிருக்கேன் நான் அவனை தான் வந்து அவரோட தான் வாழ விரும்புகிறேன் நான் என்னை பிடிவாதம்மா என்ன கலை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க மாடிவடி எழுதுகிறோம் எம்ஜியா பற்றி அவ்வளோ மோசமாக அவ்வளோ மட்டமாக கண்ணா அப்படி நான் இவ்வளோ தாழ்த்தி எழுதுமோன்னு அவ்வளோ தாழ்த்தி எழுதுனாரு எம்ஜிஆர் என்று பதில் சொல்ல விரும்பலை கணக்கு இருந்த மது பழக்கத்தை அந்த அம்மாவுக்கு உண்டாக்கி அவங்களுக்கு அந்த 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 பழக்கமும் தீவிரமாக மது மாதிரி அளவுக்கு கொண்டு போனது வந்து சந்திரபாபு திரை அனைவருக்கும் இதே கணி விஜயன் வணக்கம் மதுவால் சீரழிந்தவர்களில் முதன்மையானவர் அப்படின்னு சொன்னால் சந்திரபாபு சொல்லலாம் அதாவது ஒரு நல்ல கலைஞர் சந்திரபாபுனுடைய திறமை எல்லாேருக்கும் பிடிக்கும் அவருடைய நடிப்பு எல்லாருக்கும் பிடிக்கும் அவர் பாடல் பாடுகின்ற விதம் எல்லாருக்கும் பிடிக்கும் ஆனால் அவர் இருந்த ஒரு இது என்னென்னா யாரை மதிக்காத ஒரு தன்மை யாரை மதிக்க மாட்டார் கருவம் தான் ஒரு பெரிய தன்னை மாதிரி எவனும் உண்டா தான் கால்ச்சீட்டுக்காக எல்லோரும் துடிக்கிறாங்க அப்படி பிடிங்கிறெல்லாம் வந்து அவர் அவர் மேலே ஒரு எல்லாேருக்கும் ஒரு ஒரு பேரலாக நல்ல நடிகன் நல்ல கலைஞன் நல்ல பாடகர் அப்படி பாடி நடிக்கிறவன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அதாவது விடாத மதுப்பழக்கம் த தலைகணம் யாரையும் மதிக்கிறது இல்லை யாரையும் மதிக்கிறதுங்கிறது தான் இது மேலும் நின்றுச்சு அதனால் அதாவது அந்த மதுப்பழக்கத்தை கூட வந்து ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டால் கூட இந்த மதிக்காத ஒரு தன்மை அதாவது எம்ஜிஆரை யாரும் பேர் சொல்ல மாட்டாங்க நடிகைகளை வந்து பானுமதி மட்டும் மிஸ்டர் எம்ஜிஆர் மிஸ்டர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி பானுமதி சொல்லுவாங்க மற்ற யாருமே வந்து சின்னவர் சின்னவர் அப்படின்னு சொல்லுவாங்க அண்ணன் இருக்காரா இப்படி தான் இப்படி தான் கேட்பாங்க மரியாதை கேட்பா இது பண்ண மாட்டாங்க அதில் சந்திரபாபு வந்து ராமச்சந்திரன் எப்பாவது ஒரு இடம் எம்ஜிஆர் மிஸ்டர் எம்ஜிஆர் இப்படி தான் சொல்கிறது ஸோ பேர் சொல்ல சிவாஜியை டே சிவாஜின்னு சொல்லுவார் ஆனாலும் இதெல்லாம் சகிச்சிக்கிட்டு ஏன்னா ஒரு சரி நம்ம படத்துக்கு நல்ல கேரக்டர் வேணும் இவனுக்கு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம இவன் நல்ல கலைஞன் இவனுக்கு வந்து ஒரு நல்ல வே அந்த இந்த வேஷத்துக்கு பொருத்தமான அப்படின்னு சொல்லி நடிக்க வச்சாங்க அதெல்லாம் செகிச்சுக்கிட்டு அன்னைக்கு அன்றைக்கி கலைஞர்கள் அப்படி இருந்தாங்க ஆனால் சந்திரபாபுனுடைய இது என்னன்னா ஒரு விஷயம் கவலை இல்லாத மனிதன் அப்படின்னு ஒரு படம் கண்ணாசன் எடுத்தார் கண்ணாசன் இவரை வச்சு எடுத்தார் ஆனால் கவலை இல்லாத மனிதனாக நான் ஆகிட்டேன் நான் சந்திரபாபு என்ன அந்த பாடுபடுத்தினார் படாத பாடுபடுத்தினார் க படத்துக்கு என்றைக்கி கால்ஷீட் கொடுப்பாரோ அன்றைக்கி தான் அந்த படம் படப்பிடிப்பு நடக்கும் அது எல்லாம் படப்பிடிப்பில் எல்லோரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க எல்லோரும் வந்திருப்பாங்க எல்லா டோட்டல் யூனிட் காத்துகிட்ருக்கோம் ஆனால் வருவார் வருவார் வரும் பார்த்தா வரவே மாட்டார் அன்றைக்கி ஷூட்டிங் கேன்சல் ஆகும் எனக்கு வந்து ஷூட்டிங் கேன்சல் ஆகிறது அதாவது படப்பிடிப்பு முடிஞ்சு அது முடிகிற தருவாயில்ல ஆனால் கூட பரவாயில்ல படப்பிடிப்பே தொடங்காமல் கேன்சல் பண்ணுறதுன்றது பாருங்கள் அது ரொம்ப சினிமாவில் காண முடியாத ஒரு துன்பம் அப்படிங்கிற மாதிரி கண்ணதாசன் வந்து எழுதியிருக்கார் பற்றி இந்த மாதிரி என்னை அவ்வளோ குடும்பம் பண்ணியிருக்காரு அவர் எம்ஜிஆரு எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கை சீரழிச்சுட்டார் இன்னும் கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும் கதை விட விட்டுக்கிட்டு இருக்காங்க எம்ஜிஆர் வாழ்க்கை சீரழிச்சிட்டாருன்னு அவர் அப்படி நடக்கலை நடக்காததை வந்து நம்ம முன்னாடியே சுடி சுட்டி இருந்தாலும் கண்ணதாசன் சொன்ன அந்த ஒரு விஷயம் போதும் கண்ணதாசன் வந்து சொன்னார் இல்லையா என்ன என் வாழ்க்கையை கொஞ்சம் அசைச்சுட்டார் என் வாழ்க்கையில் வந்து என்னை கொஞ்சம் இழுத்துட்டார் நான் கொஞ்சம் கீழே விழுந்துட்டேன்னு பார்த்தா அது சந்திரபாபுனால தான் வேறு யாராலும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் எனக்கு நான் தான் பலம் நான் தான் பலவீனம்ங்கிறது போக என்னையே ஏ வந்து கீழே பலவீனப்படுத்தினது சந்திரபாபு தான் அப்படி சொல்லி அந்த கவலைகளான மனிதன் படத்தை பற்றி அவளை சொல்லி ரொம்ப நொந்து போய் ரொம்ப மனம் கஷ்டப்பட்டு நான் யாரையும் வந்து குற்றம் சொல்ல விரும்ப மாட்டேன் ஆனால் என்ன என் நான் சொல்கிற அளவுக்கு என்னை நான் வந்து பிஹேவ் பண்ணியிருக்காருன்னா அது காரணக்காரியங்கள் சரி இருந்தாலும் பரவாயில்ல காரணக்காரியங்களும் சரி கிடையாது ஏதோ ஒரு சினிமா என்ன ஒரு வேடிக்கை பொருள் மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் அது மாதிரி பண்ணியிருக்காரு சந்திரபாபு ஏதோ விளையாட்டு பொருளாக நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டு வாங்க வாங்கின வாங்கியிருக்கார் அப்படி இருந்தவர் அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரபாபு படங்களில் நடிக்கும்போது மாடியிலேருந்து குதிக்கிறேன்னா அவரே ஒரிஜினலாக விழுந்து குதிப்பார் அடிபடுமா அடிபடாதான் அதெல்லாம் பார்க்குறது கிடையாது இது மாதிரி இன்னொரு நடிகர் நாகேஷ் பிடிச்ச யாராவது கீழே கலாம் டொப்புன்னு அவரே விழுவார் அதுக்கு இன்னொரு ஷாட் போட மாட்டார் டூப் ஷார்ட்டெல்லாம் போட மாட்டார் அவரே விழுவார் ஸோ அந்தளவு உடம்பு ஃபிக் ஃப்ளெக்ஸிபிளாக வச்சுக்கிட்டு இருந்தார் உடம்பு ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுத்து அது பண்ணிக்கிட்டு இருந்தார் டான்ஸ் எல்லாம் அவரோட டான்ஸுக்கு அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் நடோடி மண்ணில் சந்திரபாபுக்கு ஒரு கேரக்டர் அப்படி கொடுத்தாரு வாய்க்குள்ளே கோழிக்குஞ்சி வச்சு வித பய அதாவது தன்னை வந்து மறைக்க மறைச்சிக்கிறதுக்காக கோழி குஞ்சு வச்சு வாயை வச்சு இது பண்ணி முடிவார் ஒரு ஷாட்டு அந்த ஷார்ட்டை நிஜமாகவே கோழி குஞ்சம் உள்ளே வச்சு எம்ஜிஆர் வேண்டான்னாரு இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டார் என்ன ஆச்சுன்னா அவங்க உள்ளேருந்து அந்த கோழி இந்த முடிஞ்சு வெளியே எடுக்கும்போது உள்ள கிழிச்சு கிழிச்சி விட்டுருக்கு அது உடைய சின்ன சின்ன குட்டி குட்டி நகங்கள் இருக்குது பார்த்தீங்களா கோழி நகங்கள் அதெல்லாம் உள்ள அவர் நாக்கு உள்ளே அந்த அன்னம் மேலன்னம் கீழேண்ணம் எல்லாம் போட்டு கிழிச்சு விட்டுருக்கு அப்படி அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அடுத்த நடிகை தொடர்ந்து நடிக்கிறதுக்கு தயாரான ஒரு நடிகர் தான் ஒரு சந்திரபாபு அந்த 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 அளவுக்கு பண்புள்ளவர் ஏன் இப்படி போனாருங்கிறது தெரியல அது அது மது பழக்கம் வந்து அதான் உற்சாகம் இது ஜாஸ்தியாகி போச்சுன்னா யாரையும் வந்து மரியாதையெல்லாம் பேசுகிறது இது மாதிரி இதெல்லாம் ரொம்ப போயிடுச்சு ஒரு எல்ல மீறி போயிட்டார் சரோஜாதேவி வந்து சபாஸ் மீனால அவருக்கு ஜோடி சந்திரபாபுக்கு ஜோடி சிவாஜிக்கு ஜோடி மாலினி ராகவனுடைய மனைவி மாலினி இவருக்கு ஜோடி சந்திரபாபு ஜோடி சரோஜ ஸோ அந்த அளவுக்கு அந்த ரேஞ்சில் இருந்தார் அவர் ஒரு டைம் வந்து இனஸ்டேஷன் படம் வந்து அவர் நடித்தார்னா அந்த படம் நல்லாயிருக்கும் அந்த படம் வியாபாரத்துக்கு நல்லாயிருக்கும் விற்பனைக்கு நல்லாயிருக்கும் ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த உண்டு அது மாதிரி சந்திரபாபு இருந்தாலும் படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு துணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கவலை இலாத மனிதன் படத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆர் பாதிக்கப்பட்டார் எம்ஜிஆர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டார் அந்த மனரீதியான பாதிப்பு ஏற்படுத்த சந்திரபாபு மாடிவெட்டு ஏழை அப்படிங்கிற படம் மாடிவெட்டு ஏழையின் கதை ஃபிலிம் ஃபிலிமாலையில் ஒரு இருபது வாரம் இருபது இஷ்யூ தொடர்ந்து எழுதினார் அதில் எம்ஜிஆர் எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணார் எம்ஜிஆர் அதை பொருட்படுத்தவே இல்லை ஏன்னா என்ன நடந்ததுன்னா அந்த மாடிவெட்டியலின் கதையினுடைய ஃபைனான்சியல் குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணதினால இது எம்ஜிஆரில் தான் அந்த ஃபைனான்ஸ் வந்துச்சு அந்த வந்த அந்த ஃபைனான்சியல் குடும்பத்துலேயும் இவர் போய் மிஸ்யூஸ் பண்ணி கொஞ்சம் சில தவறுகள் பண்ணதுனுடைய விளைவு எம்ஜிஆர் தட்டி கேட்டிருக்காரு தட்டி கெட்டதுக்கு சந்திரபாபு நீங்கள் படத்தில் நடிக்கிற ஹீரோ மட்டும்தான் நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க நீங்கள் வந்து நடிக்கிறீங்க அதானும் சரி நீங்கள் என்ன தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம் ஏன் எனக்கு வரமாட்டாங்களா ஃபைனான்ஸ் பண்ண மாட்டாங்களா அப்படிலாம் ஒரு அடாவடித்தனமாக பேசுகிறோன்னே என் எம்ஜிஆர் சரி இவர்ட நம்ம வந்து விவாதம் பண்ணுறது சரியில்லை அவர் மன்னிப்பு கேட்க சொன்னார் ஒன்றும் இல்லை எம்ஜிஆர் மன்னிப்பு கேட்டு இனி கொஞ்சம் ஸ்மூத்தாக போங்க இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி சொன்னார் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் நான் அப்படி தான் நடந்துக்குவேன் என்ன ஏன் இஷ்டம் சௌரியம் ஏன் இஷ்டம் நீங்கள் அது வந்து கேட்குறதுக்கு நீ உங்களுக்கு என்ன யார் நீங்கள் என்ன தானாவதியா நீங்கள் என்ன ரைட்ஸ் உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டு இது பண்ண உடனே எம்ஜிஆர் சைலண்ட் ஆகிட்டு அப்புறம் விட்டுட்டாரத்தோடு சரி அதுக்கப்புறம் கால்ஷீட் பற்றி சந்திரபாபு யாரும் கேட்டு பார்த்தா ஒன்றும் பதிலே வரல சாவுத்திரியும் விலகி போயிட்டாங்க ஏன்னா இந்த பிரச்சினையெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்களும் சாவுத்திரியும் விலகி போயிட்டாங்க எம்ஜிஆர் கால்ஷீட் இல்லைனா சாவுத்திரி இப்படி வருவாங்க அப்புறம் யாரை வச்சு படம் எடுக்கிறது அப்படிங்கிறப்போ ஒருப்போ இவர் சந்திரபாபு தன் தவறத்தை உணர திருத்திக்காமல் அப்பவும் தவற திருத்திக்காமல் தவிர உணராமல் போய் தாய் வீட்டில் அதாவது எம்ஜிஆர் சக்கரமாணி ஒன்றா இருந்த தாய் வீட்டில் போய் போய் சண்டை போட்டிருக்காரு எடுத்து சேர் எடுத்துகிட்டு அடிக்கிற அளவுக்கு போயிட்டார் இதெல்லாம் தெரிஞ்சு எம்ஜிஆர் ரொம்ப ஆகிட்டார் நான் இருந்துருந்தேன் அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருந்தால் நடக்கிறது வேற அவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டாப்ளே அப்படின்னு சொல்லி இது பண்ணி நீங்கள் ஒன்றுமே பேசாதீங்கமே ஒன்றும் பண்ணால் வர மாட்டேன் அந்த ஆள் அவன் ஏதோ கோவத்தை காட்டிகிட்டு போயினா வரமாட்டான் அப்படின்னு சொல்லி விட்டுருங்க அப்படின்ட்டார் அது அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் கொஞ்சம் மனசு அதுக்கப்புறம் அவங்க சந்திரபாபுக்குள்ள பிரச்சனை அது என்னாச்சுன்னா திருமணம் சந்திரபாபுக்கு திருமணம் நடந்தது ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கார் முதல் ராத்திரியில் புதுமண பெண் ஓன் அழு அழுதுருக்காங்க என்னன்னு கேட்டால் அவன் ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணியிருக்கேன் நான் அவனோட தான் வந்து அவனோட தான் வாழ விரும்புகிறேன் நான் என்னை வந்து பிடிவாதமாக என்ன கல்யாணம் உங்களுக்கு கல்யாணம் முடி வச்சுட்டாங்க எனக்கு கேட்டுருக்கலாம் என் அபிப்பிராயத்தை கேட்டுருக்கலாம் உங்ககிட்டேயே சொல்லியிருக்கலாம் நானும் அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் எனக்கு உங்களை சந்திக்கிற சந்தர்ப்பமும் இல்லை அதனால் வந்து நான் அந்த மாதிரி வந்து எனக்கு எனக்கு பிடிக்கல இந்த திருமணம் பிடிக்கல இது நான் உங்களோட சேர்ந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஏன்னா இவர் இவர் ம மனைவிங்கிற வகையில் நெருங்க வந்தார் உரிமையை எடுத்துக்கிட்டு அதை நெருக்கத்துக்கு இந்த மாதிரி தடை போட்டாங்க அதில் என்ன ஆச்சுன்னா அவங்க சரி நீ போமா நீ யாரோட வாழ விரும்புறியோ நீ அவனோட போய்க்கோ அப்படின்னு சொல்லி வாழ்த்து அனுப்பிட்டார் அதனுடைய பாதிப்பு என்னென்னா மதுப்பழக்கம் ஏற்கனவே இருந்த பழக்கம் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஹெவியாக போய் ரொம்ப மோசமாக போயிடுச்சு ஏற்கனவே ஒரு ஒலி ஒலியாக இருந்தவர் இந்த மது பழக்கத்தினுடைய போதை பத்தாமல் என்ன ஆச்சுன்னா பெத்தடின் இன்ஜெக்ஷன் போட ஆரம்பிச்சிட்டாரு அதுவும் போட்டுட்டு அது போட்டால் தான் வந்து நார்மல் தான் ஓரளவுக்கு இதாக இருக்க முடியும்ட்டு அந்தளவுக்கு பாதிப்புக்குள்ளேனார் இதுக்கப்புறம் எம்ஜிஆர் பார்த்தார் சரி நம்ம என்ன தான் அவர் வந்து நமக்கு எதிராக பண்ணார் துரோகம் பண்ணாருன்னா கூட நாம் அப்படியே விட்டுறக்கூடாது இந்த ஒரு ஏன்னா அந்த அவர் ரொம்ப உயர்வை பார்த்து சந்திரபாபு ஒரு மா மாடிக்கு காரில் போகிற அளவுக்கு மாடி வீடெல்லாம் கட்டினார் பிரமாதமாக கட்டினார் ஸோ அந்த வீடு கட்டினாரு மாடி வீட்டுக்கு கார் போகிற அளவுக்கு வீடை கட்டினார் இல்லையா அது அது திமிரு அதாவது தான் வந்து வசதியாக இருக்கேன் தான் உங்கள்கிட்ட எல்லாம் யாருடா இல்லைடா ஏண்டா தான்டா இருக்குது அப்படி காட்டுறதுக்காக அந்த திமிரை காட்டுறதுக்காக வீடை கட்டினார் அது நாலு பேருக்கு உதவி பண்ணியிருக்கலாம் நாலு பேருக்கு நல்லது பண்ணியிருக்கலாம் ஒருத்தன் குடும்பத்தை எடுத்து ஒரு படம் ஃபைனான்சியல் குடும்பத்தை எடுத்த கெடுத்தது பாருங்க அதனுடைய பாவம் எப்படி இருக்கும் இப்படி தான் போய் நிற்கும் அந்த வீட்டை விற்கிற நிலைமைக்கு போனது இருந்தாலும் அந்த அது அது அவருடைய நல்ல தன்மைகள் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால எம்ஜிஆர் அதெல்லாம் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்து பார்த்துட்டு விட்டுட்டார் சரி ஆனால் ஃபைனான்சியலாக கஷ்டப்பட்டார் சிரமப்பட்டார் வாழ்க்கைக்கு சிரமப்படாருங்கிறதுனால அது என்ன சம்பளம் வாங்கினா அந்த சம்பளத்தை விட அதிகமான தொகை வர்ற மாதிரி அவருடைய படங்களை வாய்ப்பு கொடுத்தார் பறக்கும்பாவியிலே ஒரு வாய்ப்பு கொடுத்தார் கண்ணன் காதலில் வாய்ப்பு கொடுத்தார் அடிமைப்பெண் சொந்த படம் அணிவிப்பெண்லேயே வாய்ப்பு கொடுத்தார் இவ்வளவும் பண்ணியும் எம்ஜிஆருக்கு நல்ல பேர் இல்லை அந்த பழைய அவருடைய அவர் கொடுத்த அந்த ச சம்பளத்தை அது அட்வான்ஸை விட அதிகமான தொகையை அவருக்கு கிடைச்சும் கூட நன்றி உணர்ச்சி இப்போ சந்திரபாட்டை இல்லை திரும்ப சினிமாவில் வந்து அது அது அதுதான் உள்ள ஒரு மோசமான ஒரு விஷயம் என்னென்னா இதுக்கப்புறம் தான் ஃபிலிமாலையாவில் எம்ஜிஆரை பற்றி மோசமாக எழுதினார் இந்த இந்த படங்களுக்கெல்லாம் அப்புறம் அடிப்படிக்கலாம் அப்புறம் அப்புறம் நைன்டீன் செவன்ட்டிக்கு அப்புறம் எழுதினார் மாடிபடியும் கருதுக்குள்ளே எம்ஜிஆர் பற்றி அவ்வளோ மோசமாக அவ்வளோ மட்டமாக கண்ணா அப்படின்னா எவ்வளோ தாழ்த்தி எழுதக்கூடாது அவ்வளோ தாழ்த்தி எழுதினார் எம்ஜிஆர் அதுக்கு பதில் சொல்ல விரும்பலை அது அவரை பாதித்தது மன ரீதியாக ஒரு பாதித்தால் கூட பதில் சொல்ல விரும்பலை பதில் சொல்லாமல் அது அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டார் அந்த விஷயத்தை விட்டார் இது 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 போக எம்ஜிஆருக்கு செய்த கொடுக்க கெடுதல் போக சாவித்திரி சாவுத்திரிக்கும் அவர் இது பண்ணார் தட்டுங்கள் திறக்கப்படுங்க திறக்கப்படுதுன்னு ஒரு படம் அந்த படத்தில் அவருடைய டேலண்ட் தெரிஞ்சது சந்திரபாபுடைய டேலண்ட் ஒரு அற்புதமான டைரக்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சுது அந்த படத்தில் கேரஜி நடித்தாங்க மனோ இவங்க மனோகர் நடித்தார் சாவுத்ரி நடித்தாங்க சாவுத்ரியோட நிஜ காதலன் தான் நிஜ கணவர் தான் வந்து மனோகர் அந்த மனோகரை மனோகரை வந்து லவ் பண்ணி கேரஜா லவ் பண்ணி ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா கொண்டுடுற மாதிரி காட்சி கொண்டு வரது வந்து இந்த கொலைப்பழி வந்து சந்திரபா மேலே விழுது அப்படி வர ஒரு அந்த கதை அந்த க அந்த கதையில நடிக்கிறது அந்த அந்த காலக்கட்டத்தில்னால் சாவித்திரி பிராப்தனும் பாடலாம் டைரெக்ட் பண்ணாங்க அந்த சாவித்திரி ஒழுங்காக இருந்தவங்கள நல்லா இந்த ஒழுங்காக இருந்த போய்கிட்டு இருந்த அந்த இது எம்னைக்கும் அவங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது அந்த பிரச்சனைகள் தெரிஞ்சுக்கிட்டு சந்திரபாபு என்ன பண்ணாங்கன்னா அதை ஊதி அவங்களுக்கு ஊதி பெருசாக்கி அவங்கள வந்து நீ வந்து இதை மனத்து கவலைப்படாத நீ சொல்லிவிட்டு மதுப்பழக்கத்தை தனக்கு இருந்த மது பழக்கத்தை அந்த அம்மாவுக்கு உண்டாக்கி அவங்களுக்கு அந்த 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 பழக்கமும் தீவிரமாக மது பழக்கமாகற மாதிரி அளவுக்கு கொண்டு போனது வந்து சந்திரபாபு சந்திரபாபு இப்படி வந்து கெடுதல் பண்ணியே வாழ்க்கையில் வாழ்ந்து நல்ல கலைஞர் ஒரு நல்ல கலைஞர் கெடுதல் பண்ணால் என்ன விளைவு ஏற்படுங்கிறது அவர் ஒரு வாழ்க்கையே ஒரு உதாரணம் மற்றவங்களுக்கு ஒரு உதாரணம் அதாவது மது மது அது பெத்தடிங்க அதுக்குன்னு சொல்லி எதுலாம் போத்தப்பொருள் போகிறாங்களா அவங்க வாழ்க்கை இவ்வளோ சீரழிஞ்சு போகுங்கிறதுக்கு இவரெல்லாம் ஒரு உதாரணங்கிறதுக்கு சந்த சந்திரபாபு ஒரு முன்னுதாரணம் உதாரணம் நன்றி வணக்கம்